நாம் தீட்டும் திட்டங்களால் என்ன பயன்? பௌதிக உலக சிருஷ்டிக்கப்பட்டது முதல் ஒவ்வொருவரும் நித்தியமான வாழ்வு பெற முயற்சித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இயற்கையின் கொடிய நியதியின் காரணமாக யாரும் இறப்பின் பிடியிலிருந்து தப்ப முடியவில்லை. யாரும் இறக்க விரும்புவதில்லையென்பது உண்மை. யாரும் மூப்படையவோ நோய்வாய்ப்படவோ விரும்புவதில்லை. ஆனால் இயற்கையின் நியதி யாருக்கும் இறப்பு, முதுமை, பிணி ஆகியவற்றிலிருந்து விதிவிலக்கு அளிப்பதில்லை. பௌதிக அறிவின் வளர்ச்சியும் இப்பிரச்னைகளுக்கு தீர்வு காண்பதில் உதவவில்லை. மரணத்தை துரிதப்படுத்த உதவும் அணுகுண்டை கண்டுபிடிப்பதற்கு பௌதிக விஞ்ஞானம் துணை செய்யும். ஆனால் பிணி, மூப்பு, மரணம் இவற்றிலிருந்து மனிதனை காப்பாற்ற அதனால் இயலாது. இவ்வுலகில் பல சாதனைகள் புரிந்த அரசனான ஹிரண்யகசிபுவைப் பற்றி நாம் புராணங்களிலிருந்து அறிகிறோம். அவன் தன் இகவுலக சாதனைகள் மற்றும் அறியாமையின் விளைவால் ஏற்பட்ட பலம் ஆகியவற்றின் துணையால் மரணத்தை வெற்றி காண எண்ணி கடும் தவத்தை மேற்கொண்டான். அவனின் தவ மகிமையால் எல்லா கிரகங்களிலுமுள்ள உயிர் ராசிகளும் தொல்லைக்குள்ளாயின. பிரபஞ்சத்தின் சிருஷ்டி கர்த்தாவான பிரம்ம தேவனை வற்புறுத்தி வரவழைத்து தனக்கு அமரத்துவம் வழங்கும்படி வேண்டினான். ஆனால் பிரம்மாவோ தான் எல்லா உலகங்களையும் பௌதிக அளவில் சிருஷ்டித்து ஆட்சி புரிந்தாலும் தானே அமரத்துவம் பெறாதவராகையால் அந்நிலையை பிறருக்கு வழங்க இயலாதென்று கூறிவிட்டார். பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது போல், பகவத்கீதை எட்டு பதினேழு பிரம்மன் நீண்ட காலம் வாழ்ந்தாலும் அவருக்கு மரணமில்லையென்பதில்லை. ஹிரண்ய என்றால் தங்கம். கசிபு என்றால் மென்மையான படுக்கை. இவருக்கு பிரியமான இரண்டு செல்வமும் செல்வியரும். இவ்விரண்டையும் மரணத்தைச் சந்திக்காமல் என்றென்றும் அனுபவிக்க விரும்பினான். அமரனாக வேண்டுமென்ற தன் விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்ளும் நம்பிக்கையோடு அவன் பிரம்மாவை மறைமுகமாக பல கேள்விகள் கேட்டான். அமர வரம் தர முடியாதென்று பிரம்மா கூறிவிட்டபடியால் ஹிரண்யகசிபு மூடத்தனமாக எண்ணினான். ஆனால் இறுதியில் பிரம்மா இந்த உறுதிகளையெல்லாம் வழங்கினாலும் இறைவன் பாதி சிம்மம் பாதி மனிதனான நரசிம்ம வடிவம் தாங்கி ஹிரண்யகசிபுவை கொன்றார். அவனை கொல்ல அவர் எந்த ஆயுதத்தையும் உபயோகிக்கவில்லை. பிரபுவின் நகங்களாலேயே அவன் கொல்லப்பட்டான். அவன் நிலத்திலோ நீரிலோ ஆகாயத்திலோ கொல்லப்படாமல் எண்ணிப் பார்க்க முடியாத விசித்திர உயிரினத்தால் மரணமடைந்தான். இதன் உட்கருத்து இகவுலக வல்லமைகளில் மிக்கவனான ஹிரண்யகசிபுவால் கூட தன் திட்டங்களின்படி மரணத்தை வெல்ல முடியவில்லை. அப்படியிருக்க இன்றைய சின்னஞ்சிறு ஹிரண்யகசிபுகளின் திட்டங்கள் கணத்துக்குக் கணம் தகர்க்கப்படும்போது அவர்கள் என்ன சாதித்துவிட முடியும்? பொருளுரை ஸ்ரீ ஈஷோபனிஷதம் வேதம் வழங்கும் அறிவு மந்திரம் பதினொன்று.